வணக்கம் நண்பர்களே, என்ன கவிதா பேசுறேன். neelavanapayanam channel வழியா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்னைக்கு பொங்கல் திருநாள். நான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சுட்டேன். நீங்களும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? பொங்கல் எப்ப வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த பொங்கல் திருநாள்ல கரும்பின் சுவை போல, பொங்கலின் ருசி போல நம் வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சிகளும் இன்பங்களும் பெருகட்டும். சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நான் இன்னைக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மாதிரி நீங்களும் எங்க எல்லாத்துக்கும் வந்து வேண்டிக்கங்க. இந்த நாள் நமக்கு மேன்மேலும் வளர்ச்சி கொடுக்கிற நாளா இருக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நமக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படிங்கறத நான் மனதார நம்புறேன். அதே பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கும் பாஸ் பண்றேன். நீங்களும் எப்பவும் ஹாப்பியா இருங்க. நான் இனி இந்த பொங்கல் முடிச்சுட்டு இனி அம்மா வீட்டுல போய் பொங்கல் கொண்டாடலாம். வாங்க பார்க்கலாம் நம்ம பொங்கல் விழா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே தாங்க பொங்கல் வச்சேன். கேஸ்லேயே வச்சுட்டேன். ரெண்டு அடுப்புலேயும் ரெண்டு பொங்கலை வச்சுட்டேங்க. ஒன்று சக்கரை பொங்கல் ஒன்று, வெண்பொங்கல் ஒன்று. எப்போவுமே அப்படி தாங்க வைப்போம். ஊர்லேனா வந்து விறகடுப்பு கூட்டி வைப்போம். இங்கே டவுன்லேனால நாங்கள் கேஸ்லேயே வச்சுக்கிறது. காலையிலேயே பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. சீக்கிரமாக வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் வந்து நல்ல நேரத்தில் சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் பொங்கலுக்கு பாலெல்லாம் ஊற்றலைங்க. எப்படி பொங்குதுன்னு பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் நல்லபடியாக பொங்கிருச்சுங்க. முதல்ல வெண்பொங்கல் தான் விழுந்தது. நம்ம சாமியை கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுருவோம். அடுத்து அது கொஞ்சம் சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் பானை இதை விட பெருசாக இருக்கிறதுனால அது ரெண்டாவது விழுந்தது. நம்ம சாமியை கும்பிட்டு அரிசியை கழுவி உள்ளே போட வேண்டியது தாங்க. அடுத்து நம்ம சக்கரை பொங்கலும் ரெடியாக இருக்குது. எந்த பக்கம் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்ப்பாங்க பெரியவங்க வந்து. வடக்கு பக்கம் விழுகுதா, கிழக்கு பக்கம் விழுகுதா, நல்லா வந்து நுர கட்டி பொங்கி வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த தடவை ரெண்டுமே நமக்கு வடக்கு பக்கமே விழுந்துருச்சுங்க. அதனால் கனிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா, சொட்டு சொட்டாக வடிஞ்சதுன்னா, அதாவது கனியுது, கசியும் போது வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம மனசில் வாங்கிக்க வேணாங்க. பெரியவங்க சொல்கிறதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நம்ம மனசுக்கு சந்தோஷமாக அந்த வேலையை சிறப்பாக பண்ணுனா போதுங்க.
சாமி கும்பிட்ற இடத்தங்க சாணி போட்டு வலிச்சுக்குவோம். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் சாமி கும்பிடுவோம். ஊரில் இருந்து சின்ன வயசுலேருந்து நான் பார்த்த வரைக்கும். அதனால் இப்போ வாசலில் நான் டைல்ஸ்லேயே வந்து வலிச்சு விட்டுருவேங்க சாணியில். அதில் வந்து கோலம் போட்டுவிட்டு இனி படப்பெல்லாம் சூரியன் வந்து நம்ம ஓப்பன் இருக்கிற ஏரியாவில், சூரியன் படுற மாதிரி இருக்கிற ஏரியாவில் தான் வச்சு நாங்கள் சனி மூலையில் சாமி கும்பிட்றோங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் இங்கே தான் கும்பிடுவோம். அதனால் அதே மாதிரி இது பண்ணிட்டேங்க. அப்புறம் வாசலில் போட்ட கோலத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். வாசலில் நைட்டே போட்டு வச்சுட்டோம். முதல்ல காலையிலேயே வாசல்லாம் சாணி போட்டு வலிச்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே 11:30 ஆயிடுச்சுங்க கோலமெல்லாம் முடிக்கிறதுக்கு. கோலம் போட்டு கலர் கொடுத்து, இன்றைக்கி கலர் கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆனதுனால ஒரே ஒரு கோலத்துக்கு மட்டும் கலர் கொடுத்துட்டு மீதி கோலமெல்லாம் அப்படியே வெள்ளை கோலமாகவே முடிச்சிட்டாங்க. இது தாங்க நம்ம பொங்கல் விழா சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா கிட்ட பொங்கல் வாழ்த்து வாங்கிக்கலாமா? அம்மாவோட பொங்கல் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கேட்போம். அம்மா,
எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க. உங்களோட சின்ன வயசு பொங்கல்லாம் எப்படி இருந்தது? எங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்க வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு உங்களோட அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்குங்க.
ஆ சரி.
ஆ.
உங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன். இந்த இனிய பொங்கல் வாழ்த்து எல்லாத்துக்கும் நன்றி. நான் எங்களோட பொங்கல்லாம் எப்படி கொண்டாடுவோம்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது பொங்கல் அன்னைக்கு பட்டி பொங்கல் வைப்பாங்க. அந்த பட்டி பொங்கலுக்கு இப்படி எல்லாருமே இன்னும் இது இவ்வளோ பெருசு, இதை விட பெருசு, சின்னது எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. இதில் வந்து ஆவரம்பூ, பெரும்பூளைப்பூ, அந்த பூளம்பூ சிறு பூளை வேறு, பெரும்பூளை வேறு, அதெல்லாம் பொறித்து அவங்க அவங்க பொட்டி நிறைய போட்டு கொண்டுக்கிட்டு வந்து சாயந்தரம் ஆறு இருந்தால் ஆற்றுல விளையாடுவாங்க. ஆறு பக்கத்தில் இல்லாதவங்களாம் அந்த விளையாடுறதுக்கு இடம் இருக்கும், அந்த விளையாட்டில் விளையாடுவாங்க. விளையாண்டுட்டு சாயந்தரம் வீட்டுக்கெல்லாம் கொண்டாந்து வச்சுருவாங்க, ஒரு இடத்துல வச்சுருவாங்க. அங்கே ஒட்டி வச்சுப்புட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் என்ன செய்வாங்கன்னா, அடுத்த நாள் காலையில் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து அவங்க வீட்டில் கரும்பு, பழம், தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு பையில் போட்டுக்கிட்டு இந்த பொட்டியெல்லாம் எடுத்து அந்த பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதை எடுத்துக்கிட்டு மறுக்க அந்த பூவை கொண்டுக்கிட்டு வருவாங்க ஆற்றுல கொட்டுறதுக்கு.
ம். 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 ம்.
ஆற்றுல கொட்டுறதுக்கு கொண்டுக்கிட்டு பொங்கல்லாம் முடிஞ்ச அதே மொதல் அன்னைக்கு பட்டி பொங்கல் அன்னைக்கு பூ பறிக்க போவாங்க.
பொங்கல்லாம் முடிஞ்ச பின்னாடி. ஆ.
அடுத்த நாள் காலையில் இதெல்லாம் கொண்டுக்கிட்டு வந்து ஆற்றுல கொட்டிட்டு எல்லாம் கரும்பு, தேங்காய், பழம் எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் பொழுது மத்தியானம் வரல ஆற்றுல விளையாடுவாங்க.
ம். ம். ம்.
விளையாண்டுட்டு அப்புறம் அவரவர் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி சூழல்லாம் இப்போ யாருக்குமே கிடையாது.
பூ பறிக்க போகும்போது ஏதாவது பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
அதெல்லாம் பாட்டெல்லாம் பாடுவாங்க, அதெல்லாம் மறந்து போச்சு அந்த பாட்டெல்லாம்.
ஆ. சரி.
இந்த இது பிள்ளையார் வச்சு வச்சு தினைக்கு கோலம் போடுவாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமா. ஆ.
அதுக்கு சொல்லுவாங்க, வத்தாத வதங்க போறைய, வத்தாத வதங்காத வையாத்து தண்ணியில் போறையே பிள்ளையாரேன்னு பாட்டு பாடுவாங்க.
அப்படியா?
ஆ.
சரி சரி சரி.
ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு அந்த சூழல் உருவாகிறதுக்குள்ள வழியே இல்லை.
சரி, அப்ப வீட்ல என்னென்ன பொங்கல் வைப்பீங்க நீங்க?
வீட்டில் முதல்ல எல்லாம் இந்த புடவை கும்பிட்றதுன்னு வைப்பாங்க. விநாயகனுக்கு வைப்பாங்க.
ஆ.
முதல்ல விநாயகனுக்கு வைப்பாங்க.
சரி.
அப்புறம் அடுத்த நாள் சூரியனுக்கு வைப்பாங்க.
ம்.
விநாயகனுக்கு இன்றைக்கி பொங்க வைக்கிறாங்கல்ல காலையில்.
விநாயகருக்கு முத நாளே பொங்கல் வச்சிருதா?
ஆமாம். அப்புறம் பூ உருட்டி பொங்கல்னு வைப்பாங்க.
பூவுருட்டி பொங்கல்லாம் பிள்ளைங்க வைக்கிறதா?
பிள்ளைங்க வைக்கிறது சாயந்தரம்.
கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க வந்து
கல்யாணம் ஆகாது இருந்தாலும் நம்ம வைக்கலாம், வச்சுக்கிட்டு இருக்கலாம். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க நம்ம வீட்டில் இருந்துன்னா அதுக்கு தான் அந்த பொங்கல் வைக்கிறது, பூ உருட்டி பொங்கல்னு வைக்கிறது.
ஆ. பூவுருட்டி பொங்கல்னு. ஆ.
அப்புறம் பட்டிக்கு வைக்கிறது, பட்டி மாரியாய்க்குன்னு, கோப்பனார் சாமிக்குன்னு, இப்படி என்னென்ன சாமி வேணுமோ எல்லாம்.
அப்ப சூரியனுக்கு வைக்கிற பொங்கல்
சூரியனுக்கு வைக்கிறது பட்டி பொங்கல் காலையில் வைக்கிறது சூரியனுக்கு.
அடுத்த நாள் காலையில சூரியன் பொங்கல்.
அடுத்த நாள் காலையில் சூரியனுக்கு வைக்கிறது.
முத நாள் காலையில விநாயகருக்கு வச்சுட்டு சாயங்காலம் பூவுருட்டி பொங்கல் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில சூரியன் பொங்கல், பட்டிக்கு பொங்கல் வச்சிடுறது.
விநாயகருக்கு. ம். சூரியன் போல் சாயந்தரம் பட்டிக்கு பொங்கல், பட்டிக்கு வைக்கிறது.
வச்சுட்டு அடுத்த நாள் வந்து ஆத்துல கொண்டு போய் எல்லாத்தையும் விட்டுட்டு சாமி கும்பிட்டு வர்றது.
ஆமாம். அப்படி இருக்கு, இத்தனை நாள் இருந்தது. ஆனால் இப்போலாம் அந்த சூழ்நிலை கிடையாதுல்ல.
ம்.
இப்போ யார் டவுனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இப்போ பசங்கள்லாம் யார் ஒன்று சேர்ந்து எல்லாம் அதை பண்ணுறாங்க.
சரி, சரி, சரி.
அதெல்லாம் எது
பட்டி பொங்கல் அன்னைக்கு ரொம்ப வேலை இருக்கும்ல, ஆடு மாடெல்லாம் கழுவுவாங்கல்ல?
ஆடு கழுவுவாங்க, ஆடெல்லாம் தண்ணியில் ஓடுவாங்க, மாடெல்லாம் கழுவுவாங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சந்தோஷமாக இருக்கும்.
மாட்டுக்கு பெயிண்ட்டுக்கெல்லாம் கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் ஆ, ஆ, ஆ.
கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க. எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
பட்டிக்கெல்லாம் காவி அடிச்சு தோரணம் கட்டி அப்புறம் சுத்தி வரும்போது வாவூசு ஆசனம்னு சொல்லிட்டு இதுல தெளிச்சுக்கிட்டே வருவாங்க.
ம். ஆமாம். ம். அது எங்கள் ஐயன் தான் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடியே ஒரு ஆள் போய்கிட்டே இருக்கும், பட்டி பட்டி சுற்றி.
ம். அப்புறம் ஐயன் வந்து பேசாம ஒரு பொங்கல் வைப்பாங்களே, அது என்ன பொங்கல்?
அது கோப்பனார் சாமிக்கு தான் பேசாத வைப்பார்.
பொங்கல் விழுகிற வரைக்கும் பேசக்கூடாது.
பொங்கல் விழுகிற வரைக்கும் பேச மாட்டார். அவர் சாமி கும்பிட வரலுமே ஒருத்தரையும் பேச மாட்டார்.
அதுதான் ரொம்ப நல்லது. கவனம் சிதறாம ஒழுங்கா வந்து பொங்கல்.
சாமி கும்பிட வரலுமே அவர் யாரையுமே பேச விட மாட்டார். அது பொங்கல் வைக்கிறதுனா எங்கள் ஐயன்லாம் 7 கல் கொண்டு வெங்கக்கல் கொண்டுக்கிட்டு வந்து வெங்கச்சங்கல் கொண்டுக்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கு பொட்டு வச்சு அதை ஏழை வச்சு அதை கீழே முன்னாடி ஒரு வேஷ்டி வெள்ளை வேஷ்டி வச்சு அது மேலே விரிச்சு விட்டு அதுக்கு
ம். ம். தெப்ப குளமெல்லாம் கட்டுவாங்களே.
அது சாமி கும்பிட்டு போவையில் தெப்பக்குளம் அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு போகிறது அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஆவரம்பூ பூளைப்பூ எல்லாம் அதில் வச்சு உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எங்கள் காலத்தில் அப்படி பொங்கல் கொண்டாடிச்சு. இப்போ எல்லாம் எப்படி நீங்களும் அப்படி கொண்டாடுங்க, எப்படி நீங்கள் சிறப்பாக கொண்டாடுறீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்மா.
நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.